ஐந்து நாற்பது ஆயிடுச்சு. ரமண மந்திரத்தோட துவங்கிடலாம். கைகள் நமஸ்கார முத்திரையில வச்சுக்கலாம். ரமண மந்திரம் மூன்று முறை.
ॐ नमो भगवते श्रीरमणाय। ॐ नमो भगवते श्रीरमणाय। ॐ नमो भगवते श्रीरमणाय।
வால்மீகி பகவானை வேண்டிக்கலாம், கம்பரை வேண்டிக்கலாம். கடவுள் வாழ்த்து பாடியது எல்லாரும் பாடிடலாம். உலகம் யாவையும் தாமளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. இந்த பெரிய காரியத்தை நல்லபடியா நடத்தி கொடுக்க சொல்லி ஹனுமானை வேண்டிக்கலாம். அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம்மத ராமதூத கிருபாசிந்தோ மத்காரியம் சாதய பிரபோ. உம் நேற்றைக்கு நூற்றி பதினைந்தாவது பாடல் பார்த்திருந்தோம். எப்படி வந்து ஓவிய புறாவின் மீது ஆண் புறா ஆசைப்பட்டு பெண் புறா கூப்பிடும்போது வரல, அந்த பெண் புறா ஊடல் கொண்டு கற்பக பொதும்பில் போய் ஒழிஞ்சிக்கிச்சு அப்படின்றத பார்த்தோம். ஆஹ் அது ஊடல் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பார்த்தோம். அதற்காக இன்றைக்கு நூற்றி பதினாறாவது பாடல். இந்த நூற்றி பதினாறாவது பாடல்ல இருந்து அடுத்து ஒரு மூன்று பாடல்கள் சேர்ந்து ஒரே பொருள்ல வரும். நம்ம மருத நிலத்துல இந்த மாதிரி பார்த்திருக்கோம். ஆறு பாடல் வரும். இவங்க இருக்காங்க, அவங்க இருக்காங்க, இந்த நிலம் அப்படி இருக்கு இப்படி இருக்கு எல்லாம் சொல்லிக்கிட்டே வந்து ஆறாவது பாடத்துல பாடல்ல இதெல்லாம் கொண்டது மருத நிலம் அப்படின்னு முடிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி வந்து இப்போ வந்து இந்த வாயில்ல இருக்கிற கோபுரங்களுக்குன்னு மூணு பாட்டு. அந்த மூணு பாட்டுல இந்த மாதிரி வர்றது, இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கிறதுக்கு பேரு குலகம். குலகம் பல பாட்டு ஒரு வினை கொள்ளும் அப்படின்றது வந்து குலக குலகம் பல பாட்டு ஒரு வினை கொள்ளும் அப்படிங்கிறது ஒரு விதி. இப்ப அந்த மாதிரி இது மூணு பாட்டு சேர்ந்தது. இதுல முதல் பாட்டு, கல் அடித்து அடுக்கி வாய்ப்பளிங்கு அறிந்து கட்டி மீது எல்லுடை பசும்பொன் வைத்து இலங்கு பல்மணி குலம் வில்லிட குயிற்றி வாழ் விரிக்கும் வெள்ளி மா மரம் புல்லிட கிடத்தி வச்சிரத்த கால் பொருத்தியே.
கால் பொருந்தியே அப்படின்னு பொருத்தியே தான் இருந்தது பாட்டுல. வச்சிரத்த கால் பொருத்தியே. உம் புத்தகத்துல தவறா இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு நிமிடம் இருங்க, என்கிட்ட இருக்கிற மற்றொரு புத்தகத்துல எப்படி இருக்குன்னு பார்த்தேன். பொருத்தியே தான் வரணும். ஏன்னா பொருந்தியேன்னா தானா போய் பொருந்திக்கிச்சின்னு அர்த்தம். இங்க வந்து ஒரு கோபுரத்துல தூணை பொருத்தி இருக்கிறாங்க, அதனால பொருத்தியேன்னு வரணும். மாற்றிக்கோங்க உங்களோட புத்தகத்துல. ஆஹ் இந்த இதுல வந்து நிறைய வார்த்தைகள் இருக்கு. எல், இலங்கு, வில், வாழ், இந்த இந்த எல்லா சொல்லுக்குமே வந்து ஒளிரும் அல்லது ஒளி வீசும், ஒளி அல்லது ஒளி வீசும், இதுதான் பொருள். இந்த எல்லா சொல்லுமே இந்த பாட்டுல வந்திருக்கு. ஆஹ் அதுக்கப்புறம் வந்து குலம், குலம் அப்படிங்கிற சொல்லு நம்ம நிறைய முறை பார்த்துட்டோம். குலம் அப்படின்னா கூட்டம், அதே வகையான பொருட்கள் கூட்டம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் அது. ஆஹ் சரி, இப்ப திரும்ப இந்த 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 இதை வார்த்தையெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. எல், இலங்கு, வில், வாழ், இது எல்லாத்துக்குமே ஒலி, ஒளி அல்லது ஒளி வீசும் அப்படின்னு அர்த்தம். கல் அடித்து அடுக்கி வாய் பளிங்கு அறிந்து கட்டி மீது எல்லுடை பசும்பொன் வைத்து இலங்கு பல்மணி குலம் வில்லிட குயிற்றி வாழ் விரிக்கும் வெள்ளி மாமரம் புல்லிட கிடத்தி வச்சிரத்த கால் பொருத்தியே. ஆஹ் இதுல வந்து என்ன சொல்றாங்கன்னா, முதல்ல வந்து விலை உயர்ந்த கல்களை நன்றாக செதுக்கி அடுக்கி வாய் பளிங்கு அறிந்து கட்டி, வாயிலுக்கு வந்து பளிங்கு கற்களை நன்றாக அளவெடுத்து வெட்டி அதை வந்து ஒன்றன் மீது ஒன்றாக அடுக்கி கட்டி எள்ளுடை பசும்பொன் வைத்து, எள் அப்படின்னா ஒளி வீசக்கூடியன்னு சொன்னேன், எள்ளுடை பசும்பொன், எள்ளுன்னா ஒளின்னு சொன்னேன், ஒளி ஒளி எள்ளுடை பசும்பொன், ஒளி கொண்ட பசும்பொன்னை வைத்து, அந்த அது இதெல்லாம் கல் பளிங்கு கற்கள் வைத்து அது மேல வந்து ஒரு கவசம் மாதிரி பசும்பொன் தங்கத்தால ஒரு இது வைக்கிறாங்க. அதற்கு மேல என்ன பண்றாங்க, இலங்கு பல்மணி குளம், இலங்குன்னா ஒளி வீசக்கூடிய பல்மணி குளம், பல வகையான மணி கூட்டம், குளம்னா வந்து சொன்ன இல்லையா ஒரே வகையான பொருட்களின் கூட்டம். இலங்கு பல்மணி குளம் வில்லிட குயற்றி, வில் அப்படின்னாலும் ஒளி, ஒளி அப்படின்னு சொன்ன, வில்லிட அப்படின்னா ஒளி வீச, குயிற்றி அப்படின்னா பதித்து, பளிங்குனால கட்டிடம் கட்டி அது மேல தங்கம் ஆஹ் பூசி அந்த தங்கத்துக்கு மேல வந்து பல்வேறு வகையான விலை உயர்ந்த கற்களை ஆஹ் ஒளி வீசுமாறு பதித்து வைத்து வாழ்விரிக்கும் வெள்ளி மாமரம் ஆஹ் புல்லிட கிடத்தி. இதுல வாழ்னா திரும்பவும் ஒளி, ஒளி விரிக்கும், விரிக்கும்னா எல்லா இடமும் பரவும், வீசும் அப்படின்ற ஒளி வீசும், வாழ் விரிக்கும்னா ஒளி வீசும். வெள்ளி மாமரம், இந்த மாமரம் அப்படிங்கிறதுக்கு இந்த இடத்துல என்ன அர்த்தம் கொடுத்திருக்காங்க அப்படின்னா விட்டம் அப்படின்னு கொடுத்திருக்காங்க.
விட்டம் அப்படின்னா நம்ம தமிழ்ல அதற்கு சரியான இன்னொரு சொல் வரல, சீலிங், ரூஃப், மேல இருக்கிற அந்த தளம், அதுக்கு பேர் தான் விட்டம். வெள்ளி மாமரம், மாமரம்ன்ற சொல் வந்து எப்படி விட்டத்தை குறிக்குதுன்னு எனக்கு தெரியல, ஆனா எல்லா புத்தகத்திலயும் அதுதான் அர்த்தம் கொடுத்துருக்காங்க. புல்லிட கிடத்தி, புல்லு அப்படின்னு சொன்னா ஆஹ் அணைத்துக்கொள் அப்படின்னு அர்த்தம். ஆஹ் நல்லா பொருந்திக்கோ அப்படின்னு ஒரு அர்த்தம். புல், புல்லுதல் அப்படின்னா அணைத்துக்கொள். ஆஹ் ராமர் வந்து ஹனுமானை பார்த்து பொல்லுற பொருந்து புருந்துக அப்படின்னு சொல்லி புல் அப்படி சொல்லுவாரு. அந்த மாதிரி வந்து என்னை வந்து அணைத்துக்கொள் அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கு புல்லுதல் அப்படின்னு வரும். அந்த இங்க வந்து அணைத்துக்கிறது இல்லை, நல்லா பொருந்துற மாதிரி. கிடத்தி அப்படின்னா இந்த இப்ப மேல இங்க இவ்வளவு தூரம் கற்கள் எல்லாம் வச்சு கட்டிட்டே வந்திருக்காங்க இல்லையா, அதுக்கு மேல இந்த வெள்ளியால ஒளி வீசக்கூடிய வெள்ளியால ஆன விட்டத்தை மேல வந்து கிடத்துறாங்க, அப்படியே கிடத்துறாங்க, நல்லா பொருந்துமாறு புல்லிட கிடத்தி பொருந்துமாறு கிடத்துறாங்க. கிடத்துதல்னா தெரியும், படுக்க வைக்கிறது. இதெல்லாம் பண்ணிட்டு அதுக்கு இன்னும் சப்போர்ட்டுக்கு என்ன பண்றாங்கன்னா வச்சிரத்தை கால் பொருத்தியே. வச்சிரம் அப்படின்னா வைரம், வஜ்ரம் அப்படின்ற சம்ஸ்கிருத வார்த்தை. அந்த வஜ்ரம் அப்படின்ற சம்ஸ்கிருத வார்த்தையை தமிழ்ல வச்சிரம் அப்படின்னு எழுதியிருக்காங்க. வச்சிரத்தை கால் பொருத்தியே. கால் அப்படின்றதுக்கு வந்து காற்றுன்னு ஒரு பொருள் இருக்கு, தூண்னு ஒரு பொருள் இருக்கு. இந்த இடத்துல தூண் அப்படிங்கிற பொருள் தான் வரும். வச்சிரத்தை கால் பொருத்தியே, வைர தூண்களை பொருத்துறாங்க. பளிங் பளிங்க நல்லா அறுத்து விதவிதமா சரியா செய்து செ செதுக்கி கட்டி அது மேல தங்கத்தினால பூசி அது மேல விலை உயர்ந்த கற்களை எல்லாம் வச்சு அதுக்கு மேல வெள்ளி கூரை போட்டு அதற்கு ஆதரவாய் நிற்பதற்காக வைர தூண்களை பொருத்துறாங்க. அந்த வாயில் கோபுரம் எப்படி இருக்கு அப்படிங்கிறதுக்கு முதல் பாட்டு இது. கால் பொருத்தியே, அது வரைக்கும் முடியல, இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. இன்னும் என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது அடுத்த பாட்டுல வரும். இந்த பாடல் வரைக்கும் ஏதாவது சொல்லணுமா, கேட்கணுமா?
ஏதோ சிவில் இன்ஜினியரிங் ஒர்க் போயிட்டு இருக்க மாதிரி தெரியுது.
<laughs> சிவில் இன்ஜினியரிங் ஒர்க் தான், ஆனா ரொம்ப காஸ்ட்லி ப்ராஜெக்ட் அது.
ஆமா.
பளிங்கு கற்கள், அதுக்கு மேல தங்கம், அதுக்கு மேல விதவிதமான கல், அதுக்கு மேல வந்து திருப்பி வைரம், வைரத்தூணு, வெள்ளி விட்டம், என்ன ரொம்ப எல்லாம் பண்ணியிருக்காங்க.
பயம்.
யாருக்குமே சிவில் இன்ஜினியரிங் ஒர்க் முடிஞ்சிச்சு, இப்போ ஒரு அசஸ்மெண்ட் நடக்குது எவ்வளவு அழகா இருக்கு அப்படின்னு.
நன்றி.
இப்போ வந்து மரகதத்து இலங்கு போதிகை தளத்து வச்சிரம் புரை தபுத்து அடுக்கி மீது பொன் குயிற்றி மென்குலாம் நிறைமணி குலத்தின் ஆழிநீள் வகுத்த ஒளிமேல் விரைவு கைத்தலத்தின் உய்த்த மேதகத்தின் மீது அரோ. ஆஹ் இதுல வந்து மரகதத்து இலங்கு போதிகை தளத்து, மரகதத்து இலங்கு போதிகை தளத்து, போதிகை தளம்ன்றது வந்து ஒரு தூணுக்கு மேல வந்து வைக்கக்கூடிய ஒரு ஒரு சமமா, அதாவது ஒரு உருண்டையா தூண் இருந்ததுன்னா அதுக்கு மேல சதுரமா ஒரு கட்டை வைப்பாங்க இல்லையா, தாங்கு கட்டை, அது அதை வந்து போதிகை கட்டை அப்படின்னு சொல்லுவாங்களாம். அந்த போதிகை கட்டை வந்து இவங்க என்ன பண்ணிருக்காங்க, மரத்துல வைக்கல, மரகதத்தில் வச்சிருக்காங்க. மரகதத்தை இலங்கு போதிகை தளத்து. அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காங்க, வச்சிரம் புரை தபுத்து அடுக்கி. புரை அப்படின்னா குற்றம், புரை தீர்ந்த நன்மை பயக்கும் என்ன திருக்குறள் வருது இல்லையா, புரைன்னா குற்றம், தபுத்து அப்படின்னா நீக்கி அப்படின்னு வருது. அஹ் தபுத்து அப்படிங்கிறதுக்கு வந்து அஹ் ஈரத்தை போக்கி, அஹ் காயும்படி செய்து அப்படின்லாம் தான் இருக்கு. ஆனா இங்க வந்து போக்கி அப்படின்ற பொருளை தான் பயன்படுத்திருக்காங்க. புரை தபுத்து அடுக்கி, வைரத்தை நல்லா பட்டை தீட்டி அதுக்கு மேல அடுக்கி, மீது பொன் குயிற்றி. பொன் அப்படின்னா தங்கம், குயிற்றி அப்படின்னா பதித்தல்னு இப்பதான் போன பாட்டுல பார்த்தோம். ஆஹ் மீது பொன் குயிற்றி, மர மரகதத்துல போதிகை கட்டை வச்சு அதுக்கு மேல வைரம்லாம் அடுக்கி அதுக்கு மேல தங்கத்தை போட்டு மின்குலாம் நிறைமணி குலத்தின் ஆளிநீல் வகுத்த ஒளிமேல். மின்குலாம் நிறைமணி குலத்தின், மின் அப்படின்னா மின்னல், குலாம் மின்னல் குழுவை போல நிறைமணி குலத்தின், நிறைய கற்களை ஒளி வீச கற்கக்கூடிய கற்களை பக்கத்துல பக்கத்துல வச்சிருக்காங்க. நிறைனா வரிசையான்னு அர்த்தம். நிறைமணி குலத்தின் வரிசையான மணி குலத்தின், குலம்னா சொன்ன இல்லையா, ஒரே மாதிரியான பொருட்களின் தொகுப்பு, வரிசையா அடுக்கி வைக்கப்பட்டிருக்கிற கல்லு அது எப்படி இருக்குன்னா மின் குலாம் மின்னல் கூட்டம் மாதிரி இருக்கா. ஏன்னா ஒவ்வொரு கல்லுமே வந்து பளிச்சு பளிச்சுன்னு ஒளி வீசுது. ஆழி நீர் வகுத்த ஒளி மேல், ஆழி இது என்ன பண்ணிருக்காங்க, அந்த தூண் மேல வந்து இது மாதிரி எல்லாம் அடுக்கி என்ன பண்ணிருக்காங்கன்னா இதை கொண்டு ஒரு சிங்க உரு பண்ணிருக்காங்க. ஆழி அப்படின்னா சிங்கம். இப்ப என்ன பண்ணிருக்காங்க, மின்குலாம் நிறைமணி குலத்தின் ஆழி அப்படின்னா இது போன்ற கற்களால ஒரு சிங்க உரு உரு பண்ணிருக்காங்க. நீள் வகுத்த ஒளி மேல், அதுல இருந்து வெளியில வரக்கூடிய பெரிய ஒளி, நீள் வகுத்த ஒளி மேல் அந்த ஒளி வருது. இது கூட வந்து விரவு கைத்தலத்தின் உய்த்த மேதகத்தின் மீது அரோ. விரவுன்னா கலந்துக்கோ, நாம ஏற்கனவே பார்த்திருக்கோம், ஒன்றோட ஒன்று கலக்கிறத விரவுதல்னு சொல்லுவோம் அப்படின்னு. கைத்தலத்தின் உய்த்த மேதகத்தின் மீது அரோ, கைத்தலத்துல அது அங்கங்க புடிச்சு போற மாதிரி இருக்கிற பிடிகள்ல ஆஹ் கோமேதக கற்கள் பொருத்திருக்காங்க. மேதகம் அப்படின்றது கோமேதகத்தை குறிக்குது. அந்த கோமேதகத்தின் ஒளியும் இந்த ஒளியும் வந்து விரவு தான். விரவு கைத்தலத்தின் உய்த்த மேதகத்தின் மீது அரோ. சென்ற பாட்டுல பார்த்தோம் எப்படி பளிங்கு கற்கள், அது மேல தங்கம், அது மேல விலை உயர்ந்த க கற்கள் எல்லாம் பூசிருக்காங்க. இங்க வந்து மரகத இலங்கு போதிகை கட்டை, அதுக்கு மேல வைரம் வஜ்ர வைரம் பட்டை தீட்டி அடுக்கி வச்சிருக்காங்க. அது மேல பொன் குயிற்றி தங்கத்தை பதித்து வைத்து, அதுக்கு மேல வந்து மின்குலாம் நிறைமணி குலத்தின் மின் மின்னல் போன்ற ஒளி வீசக்கூடிய வரிசையான மணி கற்களின் கூட்டத்தால ஆழி சிங்க உரு, அது மேல இருந்து வீசக்கூடிய நீள் வகுத்த ஒளி விரவு கல அது அது கூட போய் கலக்கும் கைத்தலத்தின் உய்த்த மேதகத்தின் மீது அரோ. அரோன்ற சொல்லு அசை சொல், அதுக்கு பொருள் கிடையாது.
இந்த பாடலுக்கு ஏதாவது கேட்கணுமா பேசணுமா? இல்லைன்னா நம்ம அடுத்த பாடல் போயிடலாம்.
அடுத்த பாடல் போவாங்க ஐயா.
உம் ஆனா வேடிக்கையா தோணுச்சு, நம்ம வந்து வீட்டில் உள்ள பொருட்களை எல்லாம் பாதுகாக்கணும்னா வந்து கோட்டை கதவை இதை பூட்டி வைப்போம். இவங்க வந்து கதவையே பாதுகாக்கணும் போல இருக்கு. இது இந்த மூணாவது பாடல். இதோட வந்து இதெல்லாம் செய்தது எப்படி இருக்கு அப்படிங்கிறத சொல்லி முடிக்க போறாங்க. ஏழு பொழிற்கும் ஏழு நிலத்தலம் சமைத்தன்ன நூல் ஊழ் உற குவித்து ஆஹ் அமைந்த உம்பர் செம்பொன் வேய்ந்து மீச்சூழ் சுடர் சிறத்து நல்மணி தசும்பு தோன்றலால் வாழ்நில குலக்கொழுந்தை மௌலி சூட்டி என்னவே. இதுல வந்து உர குவித்து அப்படின்னு இருக்கு நம்ம புஸ்தகத்துல, அதுவும் சரியான பொருளா தான் இருக்கு. ஆனா கீழே பொருள் கொடுக்கும்போது உர குறித்து அப்படின்னு வந்து பொருள் கொடுத்துருக்காங்க. என்கிட்ட இருக்கிற இன்னொரு புத்தகத்துல வந்து உர குறித்து அப்படின்னு தான் வந்து அவங்களும் போட்டிருக்காங்க. அதனால வந்து இதை உர குறித்துன்னே எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன். நம்ம பொருள் பார்ப்போம், அதுக்கப்புறமா வந்து எப்படி பண்ணலான்றது முடிவு பண்ணுவோம். இப்போ வந்து ஏழு பொழிற்கும் ஏழு நிலத்தலம் சமைத்தென்ன நூல் ஊழ் உர குறித்து அமைத்த உம்பர் செம்பொன் வேய்ந்து நீச்சூழ் சுடர் திறத்து நல்மணி தசும்பு தோன்றலால் வாழ்நில குலக்கொழுந்தை மௌலி சூட்டி என்னவே. இன்னும் கொஞ்சம் ஓமையெல்லாம் சொல்லி அதை பண்ணி இதை பண்ணி எல்லாம் சொல்லி கடைசியா என்ன முடிக்கிறாங்கன்னா, வாழ்நில குலக்கொழுந்தை மௌலி சூட்டி என்னவே. மௌலி அப்படின்னா வந்து ஆஹ் கிரீடம். இந்த புகழ்பெற்ற ஒரு கம்பராமாயண பாட்டு இருக்கும், கடைசியில வந்து பட்டாபிஷேகத்துல வந்து வசிஷ்டனே புனைந்தான் மௌலி அப்படின்னு முடியும். அந்த வசிஷ்டர் தான் மௌலியை சூட்டினாரு அப்படிங்கிற மாதிரி. மௌலி அப்படின்னா கிரீடம். இப்ப வந்து நிலக்குல கொழுந்தை பூமாதேவிக்கு வந்து இந்த கோபுரம் வந்து ஒரு மகுடம் சூட்டியது மாதிரி இருந்ததாம். இதுல வந்து ஏழு பொழிற்கும் ஏழு நிலத்தலம் சமைத்தென்ன அப்படின்னா பூமிக்கு மேல ஏழு உலகம் இருக்கு அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய நம்பிக்கை. பூஹு புவஹ சுவஹ மகஹ ஜனக தபக சத்ய அப்படின்னு வந்து ஒரு ஏழு லோகம் இருக்கிறதா நம்ம இதுல சொல்லுவாங்க சாஸ்திரங்கள்ல. அந்த ஏழு உலகத்தாருக்கும் ஏழு நில சமைத்தென்ன ஏழு வகையான இடத்தை அமைத்து அதுக்கப்புறம் நூல் ஊழ் உர குவித்து. இந்த இதுல நூல் அப்படின்னா சிற்ப சாஸ்திரம், ஊழ் அப்படின்னா விதி. நம்ம ஊழ் அப்படின்னா நார்மலா மனிதர்களுக்கான விதி, ஆஹ் ஊழ்வினை அப்படின்லாம் சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி. இப்ப நூல் ஊழ் அப்படின்னா சிற்பசாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட விதி, உர அப்படின்னா அதெல்லாம் சரியா அமைய குவி குவித்து, குவித்துனா கோபுரத்தை முன் மேல வந்து அப்படியே கூர்மையா செய்திருக்காங்க அப்படின்னு வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா குறித்து அப்படின்னா அது அதை வந்து சரியா அமைத்து அப்படின்னு வச்சுக்கலாம். நான் சொன்ன மாதிரி உர குவித்து குறித்து ரெண்டுமே இருக்கு. அமைத்த உம்பர், குவித்து அமைத்த, இந்த மாதிரி எல்லாம் நூல்ல சொல்லப்படி பட்டபடி அமைத்த, அதுக்கு மேல உம்பர் செம்பொன் வேய்ந்து. உம்பர் அப்படின்னா வந்து ஆஹ் மேலே வானம் அப்படின்லாம் அர்த்தம். ஆஹ் வானத்தில் இருப்பதனால தேவர்களையும் உம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. உம்பர் அப்படின்னு சொன்னா மேலே வானம் அப்படின்லாம் தான் அர்த்தம். ஆனா மே மேலே இருப்பதனால தேவர்களை உம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. செம்பொன் வேய்ந்து, உம்பர் செம்பொன் வேய்ந்துன்னா இதெல்லாம் குவியலா செய்து அந்த கூர்மையா அப்படி மேல வந்து அப்படி வர்ற இடத்துல அதுக்கு மேல செம்பொன் வேய்ந்து நல்ல செம்மையான தங்கத்தை கொண்டு கூரை மேல ஒரு இது பண்ணியிருக்காங்க. ஒரு மேல இன்னொரு அடுக்கு செம்பன்ல பண்ணியிருக்காங்க. மீச்சூள் சுடர் சிரத்து, நீ அப்படின்னா வானம், சூழ் அப்படின்னா வானம் முழுக்க சூழ்ந்து கொள்ளக்கூடிய சுடர் சிரத்து, ஆஹ் வானம் முழுக்க சூழக்கூடிய ஒளி பொருந்திய சிரத்துன்னா தலை நல்மணி தசும்பு தோன்றலால், அது வானம் முழுக்க ஒளி வீசக்கூடிய பெரிய தசும்பு அப்படின்னு சொன்னா கலசம். மேல தங்கெல்லாம் பூசியிருக்காங்க, அதுக்கு மேல வந்து ஒரு அழகான கலசம் வைக்கிறாங்க. நல்மணி தசும்பு தோன்றலால் இதெல்லாம் பண்றதுனால அது எப்படி இருக்குன்னா, வாழ்நில குல கொழுந்தை மௌலி சூட்டி என்னவே. வா இந்த நாம் வாழ்கின்ற இந்த நில குல கொழுந்து, நில குல கொழுந்துன்னா பூமா பூமாதேவி மௌலி சூட்டி என்னவே, அவங்களுக்கு கிரீடம் அமைச்ச மாதிரி இருக்கு. ஏழு பொழிற்கும் ஏழு நிலத்தலம் சமைத்தென்ன நூல் ஊழ் உற குவித்து அமைத்த உம்பர் செம்பன் வேய்ந்து மீச்சூழ் சுடர் சிரத்து நல்மணி தசும்பு தோன்றலால் வாழ் நில குல கொழுந்தை மௌலி சூட்டி அன்னவே. அன்னவே, அன்ன அப்படின்னா அதை போல, அன்னவே அப்படின்னா அதை போலவே அப்படின்னு அர்த்தம். இந்த பாடல் பற்றி ஏதாவது கேட்கணுமா, பேசணுமா? சரி, எதுவும் இல்லைன்னு நினைச்சுக்கிறேன். இன்னும் மூன்று நிமிடம் இருக்கு. குறைந்தது ஒரு பாடல் பார்த்துடலாம். இதற்கு அப்புறமா வர்ற பாடல்கள்லாம் ரொம்ப எளிமையான பாடல்களா இருந்தது. பார்த்தாலே வந்து நமக்கு புரியுற மாதிரி இருக்கு. திங்களும் கரிது என வெண்மை தீற்றிய சங்க வெண்சுதை உடை தவள மாளிகை வெங்கடுங்கால் பொற மேற்கு நோக்கிய பொங்கி இரும் பார்க்கடல் தரங்கம் போலுமே. திங்களும் கரிது என வெண்மை தீற்றிய சங்க வெண்சுதை யுடை தவள மாளிகை வெங்கடுங்கால் பொற மேற்கு நோக்கிய பொங்கி இரும் பார்க்கடல் தரங்கம் போலுமே. ஆஹ் இதுல வந்து எப்படின்னா, திங்களும் கரிது என வெண்மை தீற்றிய, ஆஹ் திங்கள்னா நிலா, நிலா கருப்பா இருக்கு அப்படின்னு சொல்ற அளவுக்கு வெள்ளை வெள்ளையர்னு வெண்மை நிறம் தீற்றிய பூசிய அப்படின்னு அர்த்தம். சங்க வெண் சுதை உடைத்தவளை, சங்கனா சங்கு, வெண் சுதை உடைத்த அவள மாளிகை. இந்த சங்கு வந்து அதை தண்ணீர்ல போடுவாங்க, அது கொதிக்கும், அதுல இருந்து தான் வந்து இந்த சுண்ணாம்பு இது வரும், சாந்து, அதை கொண்டு கட்டிடம்லாம் கட்டுவாங்க. அதனால சங்க வெண் சுதை, சுதைன்றது கலவை மாதிரி அப்படியே வந்து குழ குழன்னு இருக்கும், சேறு மாதிரி இருக்கும். சங்க வெண் சுதை, அதை கொண்டு சங்கு சங்கிலிருந்து வரக்கூடியது. அது வந்து வெள் ரொம்ப வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும். தவள மாளிகை, தவள அப்படின்னா வெள்ளை, திங்களும் கருதி என வெண்மை தீற்றிய சங்க வெண் சுதை உடைத்த தவள மாளிகை. திங் நிலாவே கருப்புன்னு சொல்ற அளவுக்கு வெண் வெள்ளை வெள்ளை நிறம் தீட்டப்பட்ட சங்கிலிருந்து உண்டான வெண்மையான சுதை, அந்த கலவை உடைய தவள மாளிகை, அதிலிருந்து கட்டப்பட்ட வெள்ளை மாளிகை. இது ஒரு பொருள். இதற்கு ஓமை இப்ப சொல்ல போறாங்க. வெங்கடுங்கால் பொற, ஆஹ் வெங்னா வெம்மையான, கடும் வெம்மையான கடுமையான, கால் பொற, கால்னா காற்று, காற்று வந்து மோத, வெம்மையான கடுமையான காற்று வந்து மோத, மேற்கு நோக்கிய, மேல் நோக்கிய அர்த்தம், மேற்குன்னா மேல, மேல் நோக்கிய பொங்கு இரும் பாற்கடல், பொங்குகின்ற பெரிய பாற்கடல், தரங்கம் போலுமே. தரங்கம் அப்படின்னா அலை, பாற்கடல்ல தோன்ற அலை. பாற்கடல்ல அலை தோன்றினா என்ன ஆகும்னா உயரமா தெரிகிற அந்த அலை வந்து முழுக்க வெள்ளை வெள்ளையா இருக்கும். ஏன்னா பாற்கடல் இல்லையா. பொங்கி இரும் பாற்கடல், பொங்கி எழுகின்ற ஒரு பெரிய ப அலை மாதிரி இருக்கும். அதாவது இந்த வெள்ளை நிற கட்டிடம் எப்படி இருக்குன்னா பாற்கடல்ல எழுந்த ஒரு பெரிய வெள்ளை வெள்ளை அலை மாதிரி இருக்கான். திங்களும் கருதி என வெண்மை தீற்றிய சங்க வெண் சுதை உடை தவள மாளிகை வெங்கடுங்கால் பொற மேற்கு நோக்கிய பொங்கு இரும் பாற்கடல் தரங்கம் போலுமே. இந்த பாடல் பற்றி ஏதாவது கேட்கணும் பேசணும்னா இப்ப சொல்லலாம், இல்லைன்னா நிறைவு பண்ணிக்கலாம்.
ஐயா, அந்த மாளிகை வெள்ளையா ம், இருந்ததுன்னு சொல்ல வராங்க இல்லையா?
ஆமா, ஆஹ் மாளிகை வெள்ளையா இருந்ததுன்னு தான் சொல்ல வராங்க. அதுவும் வந்து எப்படிப்பட்ட வெண்மைன்னா, இதை இதை பார்த்துட்டு நீங்க நிலாவை பார்த்தீங்கன்னா நிலா கருப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிடுவீங்க. அந்த மாதிரி திங்களும் கரிது என வெண்மை தீற்றிய
ம் ஆமா சந்து.
அந்த அளவுக்கு ஒரு வெண்மை. சங்க வெண்மை, சங்குன்றதே வெண்மைக்கு பெயர் போன ஒரு விஷயம் தான். சங்க வெண் சுதையுடை தவள மாளிகை, தவளைனாலும் வெண் வெண்மை தான், வெள்ளையான மாளிகை. அதுக்கு ஓமையா என்ன சொல்றாங்க, வெங்கடுங்கால் போற மேற்கு நோக்கிய பொங்கு இரும் பாற்கடல் தரங்கம் போலுமே. பாற்கடல்ல ஒரு பெரிய வெள்ளை அலை வருது. பாற்கடல் அலைன்னா வெள்ளை கலர்ல தான் இருக்கும். அந்த அலை மாதிரி இந்த கட்டிடம் இருந்தது அப்படிங்கிறதான் வந்து பாற்கடலில் ஏற்படும் வெள்ளை அலை வந்து ஓமை, ஓமேயம் வந்து வெள்ளை கட்டிடம்.
ஓகே.
நன்றி.
நன்றி. வேற எதுவும் கேட்கணும் பேசணும்னா இப்ப பண்ணிடலாம், இல்லைன்னா நிறைவு பண்ணிக்கலாம். நிறைவு பண்ணிக்கலாம். வழக்கமா சொல்றதுதான், நீங்கெல்லாம் வந்து கலந்துக்கிறதுனால எனக்கும் இதை படிக்கிறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு கிடைக்குது. எனக்கு இது ரொம்ப நல்ல அருமையான ஒரு அனுபவமா இருக்கு. உங்களுக்கும் அப்படியே இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி. நீங்க எல்லாம் வந்து இது கலந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி. நாளைக்கும் கட்டாயம் வரணும்னு பிரார்த்திக்கிறேன். முடிந்தா நண்பர்களையும் அழைச்சிட்டு வாங்கன்னு பிரார்த்திக்கிறேன். நிறைவு பண்ணிக்கலாம். மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாப்தைய சக்கரவர்த்தி தனுஜாய சார்வபௌமாய மங்களம். நிறைவு பண்ணிக்கலாம் மேடம்.
நன்றி ஜி.
நன்றி.
ஆத்மானந்தம் ஜி.
நன்றி. ஆத்மா.
நன்றி. ஆத்மா.